Hi friends, welcome back to YouTube channel friends. So நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பிட்காயின் ஏர்னிங் பண்ணக்கூடிய ஒரு லூட்டை பற்றி வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ப்ரோ எனக்கு இதில் வந்து ஒர்க் பண்ண தெரியல ப்ரோ, ஸோ இதில் எப்படி ப்ரோ ஒர்க் பண்ணுறது, ஸோ தெளிவான வந்து வீடியோ வந்து போடுங்க ஸோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா டெலிகிராம் பேஜில் வந்துருவீங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்னு இருக்கு பாருங்க, இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நேம், நம்மக்கிட்ட எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு வந்து ஷோ பண்ணுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா வியூஸ் ஆட்ஸ் இருக்கு பாருங்க, இதை வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட டெலிகிராம் குரூப்பில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஃபேம் குரூப் இருக்கு பண்ணி அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா கீழே லிங்க் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூசர் வித்ராவல் இருக்கக்கூடிய பேம் குரூப்பை வந்து இதில் வந்து ஷோ பண்ணுவாங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஜாயின் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து பேக் வந்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வியூஸ் ஆட்ஸ் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்கும் இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஜாயின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே வந்து பேக் வந்துருங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஜாயின் இருக்கும், அப்படியே ஜாயின் பண்ணிட்டு ஜஸ்ட் அப்படியே பேக் வந்துருங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வியூஸ் ஆட்ஸ் இருக்கும், இதை வந்து கிளிக் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா 286 BTC coin வந்து கொடுப்பாங்க. ஸோ கீழே வியூஸ் ஆட்ஸ் இருக்கும் இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் நம்ம வந்து வெயிட் பண்ணால் போதும். நமக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் கம்ப்ளீட் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வியூஸ் ஆட்ஸ் இருக்கும், இது நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட காயின்ஸ் வந்து நம்ம அக்கௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வியூஸ் ஆட்ஸ் இருக்குங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் பார்த்த ஆட்ஸுக்கு 104 BTC coin வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வியூஸ் ஆட்ஸ் இருக்குங்க கீழே, இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் ஆட்ஸ் இருக்குங்களா, இது வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட காயின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வாலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் இருக்கும், இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் பார்த்த ஆட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 499 BTC coin கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டாக எவ்வளோ ஆட்ஸ் வேணாலும் பார்த்து நம்மளால் BTC coin வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வித்ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்மளோட வேலட் அட்ரஸை வந்து இதில் வந்து லிங்க் பண்ணணும். பார்த்தீங்கன்னா கீழே அக்கௌண்ட் இருக்குன்னா இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ அப்டேட்டாக வாலெட் இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட எந்த கிரிப்டோ வாலெட் இருக்கோ ஸோ அதோட BTCயோட அட்ரஸை வந்து காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ வித்ட்ராவல் எடுக்கும்போது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வித்ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஒரு சில ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வித்ட்ராவல் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்கௌண்ட் வந்து இதில் வந்து லிங்க் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 ஃப்ரெண்டை வந்து நம்ம வந்து இன்வைட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வித்ட்ராவல் வந்து எடுத்துக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ மஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோருமே இந்த ஏர்னிங் ரூட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ யாருமே வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஒவ்வொரு யூஸருமே பார்த்தீங்கன்னா ஒரு 5000லேருந்து 8000 வரைக்கும் இந்த ஏர்னிங் ரூட்லேயே வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ மஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Okay friends, bye, take care.